பாரிஜாதம் 17. அஞ்சனா கொடுத்த பலமான அறையில் மூலையில் சுருண்டு விழுந்த அருணா வெஞ்சினத்தோடு அவளை பார்க்க, என்ன சொன்ன? குழந்தையோடு இருக்கிற என்னை கட்டிக்க போறவர் ஆம்பளையா இருக்க மாட்டாரா என்றதுமே, ஆமாடி, அவன்கிட்ட ஏதோ குறை இருக்க போய் தான் உன்னை கட்டிக்க முன் வந்திருக்கான். இல்லைன்னா அவன் அழகுக்கும் பதவிக்கும் நீ நானுன்னு பொண்ணு கொடுக்க போட்டி போட்டு வரமாட்டாங்க என்றதில் அஞ்சுவின் முகத்தில் கசந்த புன்னகை. இதுதானே இத்தகைய கொடிய வார்த்தைகள் சர்வாவை நோக்கி வீசப்படும் என்பதற்காகத்தானே அவள் அஞ்சினாள். என்ன ஒன்று, இதெல்லாம் வெளியாட்களிடம் அவள் எதிர்பார்த்தாலே தவிர்த்து இப்படி தன் வீட்டில் தன்னுடன் பிறந்தவளிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. அருணா, என்ன வார்த்தடி பேசுற என்று பதறிய ஈஸ்வரி, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அவர் அஞ்சுவ மனசார விரும்பி ஏற்கனவே பொண்ணு கேட்டவர். ஆனா உங்க அப்பா தான் வசதி இல்லைன்னு மறுத்துட்டார். இப்போ வரையிலும் நம்ம அஞ்சுவ மட்டுமே மனசார என்றவரை கை நீட்டி நிறுத்திய அஞ்சு, சரி நீ சொல்ற மாதிரி அவர் ஆம்பளை கிடையாதுன்னே வச்சுப்போம். அப்படியே இருந்தாலும் அது என்னோட கவலை. அவரை கல்யாணம் பண்ணிக்க போற நானே அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா உனக்கு என்ன இந்த விஷயத்துல இவ்ளோ அக்கறை என்று அழுத்தமாக அவளை பார்த்ததில் வாயடைத்து போன அருணாவிற்கு அடுத்த வார்த்தை எழவில்லை. சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை? அது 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 உன் பொண்ணுக்கு பாதுகாப்பு இருக்காதுன்னு சொல்றேன் என்றவளை புன்னகையோடு பார்த்தவள், என்ன விடு, எங்க பொண்ண என்னை விட அவர் பத்திரமா பார்த்துப்பார். அடுத்து என்று அசாத்திய துணிச்சலோடு எதையும் எதிர்க்க திடமாக நின்று விட்டாள் அஞ்சனா. ஆம், சர்வாவின் காதல் அவளுக்கு கொடுத்த துணிவு இது. அவன் காதலை அறிந்தது முதலே உறக்கம் தொலைத்து போனவளுக்கு தன்னை திருமணம் புரிவதால் எத்தகைய கேள்விகளை கேலிகளை அவன் சந்திக்க வேண்டுமோ என்றுதான் அவள் பயந்திருந்தாள். ஆனால் சர்வாவின் வார்த்தைகள் அத்தனைக்கும் பதிலாக அமைந்த பிறகு முகமறியா அவள் மனமறியாதவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பதை விடவும் அவளுக்காகவே காத்திருக்கும் மெய்க்காதலை முன்னிலைப்படுத்தி தன் சம்மதத்தை தெரிவித்து விட்டாள். என்ன சொன்ன? உங்க பொண்ணா? நீ என்ன ஆர்த்தி அவனுக்கா பெத்த என்றவளை முடிக்க விடாது, நீ அப்படி நினைச்சா அப்படியே வச்சுக்கோ. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தாலி கட்டினதாலேயோ குழந்தை கொடுத்துட்டதாலேயோ ஒருத்தன் எனக்கு புருஷனாகிடவும் முடியாது, என் குழந்தைக்கு அப்பனாகிடவும் முடியாது. ஏய் சீ, கொஞ்சமாவது குடும்ப பொம்பளை மாதிரி பேசுடி. இத்தனை வருஷம் உன்னை பாத்துக்கிட்ட மனுஷனை பழி சொன்னேன்னு பார்த்தா இப்போ உடம்பு சுகத்துக்காக புருஷனையே மறக்கிற அளவுக்கு அவன் உன்னை மாத்திட்டான் என்றதுமே, அருணா என்ன பேசுற என்று ஈஸ்வரி பதறிக்கொண்டு இடையில் வந்தார். ஆமா, உடம்பு சுகத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், போதுமா? உன் சந்தேகம் தீர்ந்ததா என்றாள் அஞ்சனா உறுதியான குரலில். அஞ்சு, என்னடா நீயும் அவளுக்கு சரியா பேசிக்கிட்டு என்று ஈஸ்வரி கண்ணீரோடு மகள் கைகளை பிடித்து கொள்ள, பரவாயில்லம்மா, இன்னைக்கு இவ என் எதிரில் கேட்டுட்டா, நாளை பின்ன என் பின்னாடி எனக்கு கேட்காதுன்னு நினைச்சிட்டு எத்தனையோ பேர் இதையே பேசலாம். ஆனா யாரோட நினைப்பை பத்தியும் எனக்கு கவலை இல்லை. யாருக்கு எப்படி தோணுதோ அப்படியே வச்சுக்கிட்டோம் என்று திடமாக சொன்னவள் கலங்க முற்பட்ட கண்களை ஈஸ்வரிக்கு காட்டாதபடி திரும்பிக் கொண்டாள்.
ஹேய், என்னடி கொஞ்சமும் கூச்சமே இல்லாம பேசுற என்றதில் கண்களை இறுக மூடி திறந்த அஞ்சு, அதுதான் நான் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீயே தெளிவா சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு நான் கூச்சப்படணும்? ஆனா ஏற்கனவே என் விஷயத்துல தலையிடாத, உன் வேலையை மட்டும் பாருன்னு நான் சொல்லிட்டேன். அப்பவும் அடங்க மாட்டியாடி நீ? நான் என் வேலையை தாண்டி பாக்குறேன், எனக்கு உன் பொண்ணு மேல அக்கறை இருக்கு. ஆனா அதுல கொஞ்சம் கூட உனக்கு இல்லையே. உன்னை கூட்டிட்டு போய் ஒரு நாள் கூட முடியல, அதுக்குள்ள உன்னை மயக்கி என்று ஆரம்பித்ததுதான் தெரியும். ஆனால் அஞ்சு அறைந்த அறையில் வாய் கிழிந்து சுவரில் முட்டி நின்றாள் அருணா. இன்னொரு வார்த்தை என் புருஷனை பத்தி தப்பா பேசின அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன் என்று கட்டுக்கடங்கா ரௌத்திரத்தோடு சொன்ன மகளை வியப்போடு பார்த்திருந்தார் ஈஸ்வரி. புருஷனா? இன்னும் ஊரறிய தாலி கட்டல, அதுக்குள்ள புருஷனா? அந்த அளவு ஏங்கி போயிருக்கியா அருணா என்று ஈஸ்வரி பதற, வாயம் மூடுடி என்று அஞ்சு கர்ச்சித்த போதும் அடங்காதவள், எப்படா விவாகரத்தாகும், எப்படா இன்னொருத்தனை வளைச்சு போடணும்னு தான் இத்தனை நாள் காத்திருந்தியா? அதுக்குதான் அத்தனை நடிப்பும் நாடகமும் அப்படிதானே என்றவளை ஓங்கி அறைந்த ஈஸ்வரி, அப்பாண்டமா பேசாதடி, உன் நாக்கு அழுகி போயிடும். அவ எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு கண் கூட பார்த்தோம், எப்படி இந்த வார்த்தையை சொல்ல முடியுது? நீ பேசுற அளவுக்கு உன்னை என் பொண்ணு தரந்தாழ்ந்து போயிடல. திலகானியையும் சர்வா தம்பியையும் அவ சரியா புரிஞ்சுக்கிட்டதாலதான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கா. எங்க யாரோட கட்டாயமும் இல்லாம இது அவளாவே நிதானமா யோசிச்சு எடுத்த முடிவு என்றிட, சும்மா நிறுத்துமா, அன்னைக்கு இவளை கேட்டு வந்தப்பவே சம்மதிச்சா இவளை சீப்பா நினைச்சுப்பாங்கன்னு அன்னைக்கு மறுத்துட்டு இப்ப பேசிட்டு இருக்கா. எல்லாம் வெளி வேஷம், அதை நீங்களும் நம்பிட்டு இருக்கீங்க. விவாகரத்தாகி ஒரு மாசம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள அடுத்த கல்யாணத்துக்கு தயாராகி இருக்கிறா. இதுல இருந்தே தெரியலையா உன் மக லட்சணம் என்னன்னு என்று அருணா தன் போக்கில் பேசிக்கொண்டே செல்ல, பைத்தியம் பிடிச்சு போயிருக்காடி உனக்கு. உன் கூட பிறந்தவ வாழ்க்கை கெட்டு போய் இப்ப நல்ல வாழ்க்கை கிடைச்சு வாழ போறான்னு சந்தோஷப்படாம ஏன் உனக்கு இப்படி ஒரு கெடு புத்தி? எங்க உன் பொண்ணுக்கு தைரியம் இருந்தா இப்ப சொன்ன மாதிரி ஊருக்குள்ள போய் அவனை புருஷன்னு சொல்ல சொல்லு, சாதி சொன்னாலாம் காரி துப்பும் என்றவளின் வார்த்தைகளை தாள முடியாத ஈஸ்வரி அருணாவின் வாய் மீதே ஓங்கி அறைந்து, அருணா இப்ப நீ வாயை மூட போறியா இல்ல என்றிட அவரை தடுத்த அஞ்சு, அவ முழுசா பேசி முடிக்கட்டும் இருமா என்றாள். அஞ்சு, அவ புத்தி சாக்கடையா இருக்கிறதாலதான் அடுத்தவங்களையும் அப்படியே யோசிக்கிறா. இதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, எங்களுக்கு உன்னை தெரியும் என்றார் மகள் முகம் இறுகி போயிருப்பதை கண்டு. சீ, உன்னையெல்லாம் என் கூட பிறந்தவன் சொல்லவே அசிங்கமா இருக்குடி. என்னடா ஒருத்தி வீட்டு பக்கமே வராம இருக்காளே, நான் வீட்டோட இருக்கனேன்னு எந்த கவலையாவது உனக்கு இருக்கா? நீ நல்லா இருந்தா போதும், அடுத்தவங்க வாழ்க்கை எப்படி போனாலும் உனக்கு கவலை இல்லை என்றதில் ஈஸ்வரிக்கும் மனம் கலைத்து போனது. எங்களை விடு, ஆனா நீ பெத்த பொண்ணு வாழ்க்கை நாசமா போறத பத்தி கூட உனக்கு கவலை இல்லையா? அப்படி என்னடி சுகம் கேக்குது? இவ்வளவுதானா நீ? நல்ல வேலை அசோக் உன்கிட்ட இருந்து தப்பிச்சார்.
என்றிட அவள் கழுத்தை பிடித்த ஈஸ்வரி, ஏண்டி இப்படி உன் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு அடுத்து உங்க வாழ்க்கையும் கெடுக்க பாக்குற? அவ உன்னோட பிறந்தவ தானே, ஏன் இவ்ளோ வன்மம் என்று அழுத்தம் கொடுக்க அவள் மூச்சுக்கு திணறினாள். அதை கண்டு மெல்ல கரத்தை கீழிறக்கியவர், போயிடு, நீ தயவு செஞ்சு போயிடு, இங்கிருந்து இப்படி எங்க வீட்டுல நிம்மதி இல்லாம ஆக்குறதா இருந்தா நீ இங்க இருக்காத, எங்கயாவது போய் தொலை, இல்ல செத்து தொலைடி என்றார் வேதனை தாளாது. மா, ஆமாடி, இந்த பேச்செல்லாம் அன்னிக்கும் சர்வா தம்பிக்கும் தெரிஞ்சா அவங்க மனசு என்ன பாடுபடும். உன் ஒருத்தியா என் மத்த பொண்ணுங்க வாழ்க்கை கெட்டுறதுக்கு பதிலா உன்னை தூக்கி போட்டுட்டா 4 நாள் துக்கத்தோடு போயிடும். ஆனா இப்படி எங்களை உயிரோட சித்திரவதை பண்ணாத என்று அவர் சொல்ல, இத பார், யார் தடுத்தாலும் இந்த கல்யாணம் நிச்சயம் நடக்கும் என்ற அஞ்சு வெங்கடேசனுக்கு உடனே அழைத்து வீட்டிற்கு வர சொல்ல அஞ்சலியோடு அடுத்த சில நிமிடங்களில் வீடு வந்து சேர்ந்தார். வீட்டு சூழலே அசாதாரணமாக இருந்ததிலும் அருணாவின் முகம் வீங்கி ரத்தம் வடிந்து கொண்டிருந்ததையும் கண்டவருக்கு வெலவெலத்து போனது. என்னாச்சு ஈஸ்வரி? யார் அருணாவை அடிச்சது? மாப்பிள்ள சம்மந்தி வீட்டாளுங்க வந்தாங்களா? நான் தான் அடிச்சேன் என்று அஞ்சு முன்னே வர உணர்வுகளற்று போயிருந்த மகள் முகத்தை கண்டவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அஞ்சுமா, ஏண்டா உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு, உன்னை என்ன பேசினா என்றவர், அஞ்சுவை என்ன பேசின என்று பெரிய மகளிடம் ஆவேசமாக திரும்பினார். அப்பா, அவர் உங்ககிட்ட முகூர்த்த தேதி கொடுத்திருக்கிறதா சொன்னாரு, கொஞ்சம் கொடுக்குறீங்களா என்றாள் அஞ்சனா. அஞ்சுமா, கொடுங்கப்பா என்ற மகளின் குரலில் பத்திரப்படுத்தி இருந்த தேதிகளை உடனே எடுத்து அவளிடம் கொடுத்தார். அஞ்சனா வாங்கி பார்க்க அதில் சர்வா அவளுக்கு கொடுத்திருந்த ஒரு மாத அவகாசத்திற்கு பிறகுதான் முகூர்த்த தேதிகளை குறிப்பிட்டிருந்தான். அப்பா, இந்த முகூர்த்தம் எல்லாமே ஒரு மாசத்துக்கு அப்புறம் இருக்கு, அதுக்கு முன்னாடி இந்த மாசத்திலேயே ஏதாவது நல்ல நாள் இருக்கான்னு பாருங்க என்ற மகளின் வார்த்தைகளில் பெற்றோரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இந்த மாசத்துல இருக்கிற நல்ல டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் என்ற அஞ்சு தீர்மானமான குரலில் சொல்ல ஈஸ்வரிக்கு கண்ணீர் இன்னுமே பெருக்கெடுத்தது. நிஜமாவா சாமி சொல்ற என்ற வெங்கடேசனுக்குமே மகள் வார்த்தையை நம்ப முடியவில்லை. உண்மையாதான்ப்பா சொல்றேன், சீக்கிரமே எங்களோட கல்யாண தேதியை முடிவு பண்ணுங்க என்றாள். அஞ்சு சொன்னது போல நாள் பார்த்த வெங்கடேசன் அடுத்த 20 நாட்களில் வரும் பலமான முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்து மகளிடம் கொடுத்தார். உடனே சர்வாவிற்கு அழைத்து விஷயத்தை சொல்ல அதை கேட்டுக்கொண்டிருந்தவனின் முகம் யோசனையில் ஆழ்ந்தது. என்ன, நீங்க எதுவுமே சொல்லல? இல்ல, இந்த டேட் நான் கொடுத்த லிஸ்ட்ல இல்லையா அஞ்சு, இது யார் முடிவு பண்ணினது? நான் தான். ஏன் உங்களுக்கு இதுல சம்மதம் இல்லையா? அப்படி இல்ல, ஆனா நீ இந்த தேதியை முடிவு பண்ண என்ன காரணம் இருக்கும்னு யோசிக்கிறேன். எனக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்களோட இருக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இருக்கணும்னு தோணுது என்றவளின் வார்த்தைகளில் மகிழ்வதற்கு பதிலாக அவன் புருவமத்தி முடிச்சிட்டது. அஞ்சு, ஏதாவது பிரச்சனையா? இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பின்ன ஏன் உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு?
உங்களுக்கு அப்படியா தோணுது என்றவளுக்குமே அவனிடம் அனைத்தையும் சொல்லி ஒரு மூச்சு அழுதுவிடும் வேகம். ஆனால் அதை சொல்லும் திடம்தான் அஞ்சனாவிற்கு இல்லை. அதைவிட இது போன்ற பேச்சுக்களை தொடர்ந்து கேட்பதால் எங்கே அவள் மனமே அவன் நலன் நாடி அவர்கள் திருமணத்திற்கு எதிராகி விடுமோ என்ற பயமும் சேர்ந்து கொண்டதில் மௌனமாகி போனாள். ஓகே அஞ்சு, கல்யாணம் வர நீ வேலைக்கு போக வேண்டாம். இல்ல, அங்கெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று அவளே தனக்கு எங்கு பிரச்சனை என்பதை சொல்லாமல் சொல்லிய விதத்தில் சர்வாவின் கண்கள் இடுங்கியது. உனக்கு அங்க பிரச்சனைன்னு நானும் சொல்லலையே, பட் கல்யாணத்துக்கு இன்னும் 3 வாரம் கூட இல்லை. ஸோ அப்பப்போ நீ லீவ் போட்டுட்டு இருந்தா நல்லா இருக்காது. அதனாலதான் மொத்தமா ஒரு மாசத்துக்கு லீவ் சொல்லிடு என்றதில் எச்சில் கூட்டி விழுங்கினாள் அஞ்சு. பின்னே வீட்டில் அருணாவின் முகத்தை நாள் முழுக்க பார்த்திருந்தால் நிச்சயம் அவள் நிம்மதி பறிபோகும். வெங்கடேசன் ஈஸ்வரிக்கும் திருமணம் குறித்த மகிழ்ச்சிக்கு பதிலாக அருணாவின் பேச்சினால் ஏற்படும் சங்கடங்களும் வருத்தங்களும் தான் அதிகரிக்கும். சொன்னது புரிஞ்சதா அஞ்சு என்றதுமே, ஆனா அப்படி மொத்தமா என்றவளை இடையிட்டவன், அஞ்சு எந்த கவலையும் இல்லாம சிறக விரிச்சு பறக்கிற பட்டாம்பூச்சிங்க மழை காலத்துல பறக்கிறது இல்ல, ஏன் தெரியுமா என்றிட அவளிடம் மௌனம். அப்படி பறக்கிறப்போ அதோட சிறகுகள் காயப்படும், அதனால அந்த நேரத்துல ஓய்வெடுக்கும். சில சமயம் வாழ்க்கையில நம்ம கையை மீறிய சூழலோ இல்ல புயலோ வீசும் போது கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம், தப்பில்ல. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்ப பறக்கதானே போறோம், அந்த நம்பிக்கையோடு இரு. தினமும் பகலவன் அம்மா சுபாவோடு அங்க நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. கல்யாண பத்திரிக்கை, முகூர்த்த புடவை, சாப்பாடு மெனு, உனக்கு ஆர்த்திக்கு பிடிச்சது எல்லாமே லிஸ்ட் பண்ணிக்கோ. வேற ஏதாவது பிரச்சனை என்றவனை இடையிட்டவள், அத்தை இங்கையா என்றாள். ஏன் வரக்கூடாதா? அப்படி இல்ல, வேற எப்படி? இல்ல நான் அத்தைய பார்க்க அங்க நம்ம வீட்டுக்கு வரட்டுமா என்றிட சர்வாவிடம் பலத்த யோசனை. நீங்க சொன்னபடி நான் ஒரு மாசம் லீவ் போட்டுடுறேன், ஆனா அத்தைக்கு எதுக்கு வீண் அலைச்சல், நானே அங்க வந்து அவங்களோட ஷாப்பிங் போகலாம் தானே என்று தயக்கத்தோடு அவன் பதிலுக்காக காத்திருக்க, ஓகே உன்னோட விருப்பம் என்று வைத்து விட்டவன் அடுத்த நொடியே அஞ்சலியை தனியே வந்து தன்னை அழைக்குமாறு மெசேஜ் செய்தான்.